ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமான சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, நீங்கள் சபையில் கூடினீங்களோ இல்லையோ, ஆனால் வேதத்தில் கூடின மக்களை நாம் பார்க்க போகிறோம். அது நிமித்தம் உண்டான நன்மையை நாம் பார்க்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். பின்பு ஒரு நாள் அவர் உபதேசித்துக் கொண்டிருக்கும் போது கலிலேயா யூதேயா நாடுகளில் உள்ள சகல கிராமங்களிலும் எருசலேமிலும் நகரத்தாரிலிருந்தும் பரிசேயரும் நியாய சாஸ்திரிகளும் உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று. எல்லா மக்களும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதிகாரத்தில் இருக்கிறவங்க, ம் அந்தஸ்தில் இருக்கிறவங்க, பொறுப்பில் இருக்கிறவங்க, சகல மக்களும் உட்கார்ந்துருக்கும் பொழுது கூடி ஒரு இடத்துல இருக்கிற வேளையில் என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு அங்கே வந்திருந்த வியாதியஸ்தர்களை குணமாக்கினதாம். ஒன்று தெரிஞ்சுங்க, கூடுகிறதுனால எவ்வளோ பெரிய நன்மை என்பதை பாருங்க. வேதம் சொல்லுகிறார், எங்கே ரெண்டு மூணு பேர்கள் என் நாமத்தினாலே கூடி தொழுது கொள்கிறார்களோ அந்த இடத்துல இருப்பேன் என்று சொல்லுகிறார். ம் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி எந்த ஸ்தானத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அப்போ இவர்கள் எல்லாம் கூடி உட்கார்ந்து இருக்கிற வேளையில அங்கே அவர்களுக்குள்ளாக பிணியாளிகளும் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. கர்த்தர் என் அன்பு தேவ பிள்ளையே தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி அவர்களை குணமாக்கினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் கூடுகிற நோக்கம் என்ன, எதற்காக கூடுகிறோம் என்பதை அறிய வேண்டும். கர்த்தரை துதிக்க கூடினால், கர்த்தருடைய வார்த்தை கேட்க கூடினால், கர்த்தரை உயர்த்த கூடினால் கர்த்தருடைய மகிமையை காண முடியும், கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும், வல்லமையினாலே சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அபிஷேகத்தினாலே என் அன்பு தெய்வ பிள்ளையே விடுதலையாக்கப்பட முடியும். அப்போ நம்ம கூடுகிற நோக்கம் ஒன்று உண்டு. அல்லேலூயா. சபைக்கு போனோன்னா கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்படியே போ, ஆராதிக்கும்படி போ, குற்றம் கண்டுபிடிக்கும்படியே போகாத. ஆனால் அங்கே வந்து உக்காந்துருந்தவங்கெல்லாம் அப்படிப்பட்டவங்க தான். குற்றம் கண்டுபிடிக்கிறவங்க, அவர் என்ன பேசுவாரோன்னு சொல்லி கேட்டு அந்த வார்த்தையின்படியாக அவரை பிடிக்க, அவரை குற்றம் சாட்ட வந்தவர்கள் தான். ஆனாலும் என் அன்பு தெய்வ பிள்ளையே, அங்கே ஒரு சிலர் இருந்தாங்க தாகத்தோடு சுகமாக்க, சுகமாக்கி கொள்ளும்படியாக, பலன் பெற்றுக்கொள்ளும்படியாக, சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, ஆரோக்கியத்தை சௌக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக. இப்படி அங்கே போய் உட்கார்ந்திருந்த மக்களுக்குள்ளாக கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு அவர்களை குணமாக்கினது. இன்றைக்கு நம்ம சபைக்குள்ளே எதற்காக போகிறோம்? அவரை உயர்த்த போகணும், ஆராதிக்க போகணும், உண்மையாய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகணும். குற்றம் கண்டுபிடிக்கும்படியா அல்ல, குறை சொல்லும்படியா அல்ல. உட்கார்ந்து இருந்துட்டு வெளியில் வரும்போது அவதூறாக ஊழியக்காரரை பேசிக்கிட்டு வரும்படியாக அல்ல, சபை மக்களை பேசி அவதூறாக பேசுகிறதற்காக நாம் சபைக்குள்ளே போகலை. கர்த்தர் நமக்குள்ளாக ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும். கர்த்தர் நம்முடைய ஆத்மாவை தேற்ற வேண்டும். நம்முடைய சுகத்தை, நமக்கு சுகத்தை கொடுக்க வேண்டும், ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும், சமாதானத்தை கொடுக்க வேண்டும், சௌக்கியத்தை கொடுக்க வேண்டும். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வு என்று சொல்லி பெரியவர்கள் சொன்னார்களே, அதுக்கு மேலான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுக்க வேண்டும். அதற்காக தான் சபைக்கு போகணுங்க, அதுக்காக தான் கூடணும். அப்படி நீ கூடினால் சபையில் என் அன்பு தெய்வ பிள்ளைய கர்த்தருடைய வல்லமை விளங்கும்படியாக கர்த்தர் உன் மேலே இறங்கி உனக்காக அற்புதத்தை செய்ய, அதிசயத்தை செய்ய இயேசுவாலே கூடும். அல்லேலூயா. இனி வருகிற நாட்களிலாவது கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளும்படியா, அவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை நன்மை விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியா கூடுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, உம்முடைய வல்லமை விளங்க கர்த்தர் எங்கள் நடுவிலே நீர் கிரியை செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். விசேஷமா ஆண்டவரே, வருகிற எட்டாம் தேதி போகிற கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடக்கிற போதகர் ஐக்கியம் நடத்துகிற திறப்பின் வாசல் ஜபத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே அந்த இடத்திலும் கூடுகிற மக்களுக்கு மத்தியிலும் உம்முடைய வல்லமை வெளிப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக, ஆசீர்வதி. ஒவ்வொரு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர மக்களுக்காக ஜெபிக்கிறேன். பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வாதத்தை நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியத்தை செய். இயேசு சுவாமி, இதோ ஆண்டவர் ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆண்டவர் ஒவ்வொருவருக்குள்ளாக உம்முடைய வல்லமை விளங்க பண்ண முடிய அற்புதத்தை செய். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன்னு சொன்னால பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.